திருச்சிற்றம்பலம். வாசகர் அருளி செய்த திருப்பள்ளி எழுச்சியில் பாடல் 8. சரிங்களா? லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு இதை. திருச்சிற்றம்பலம். முந்திய முதல் நடு இறுதியும் ஆனாய், மூவரும் அருகிலர் யாவர் மற்ற அறிவார், பந்தனை விரலியும் நீயும் நின் அடியார் பழங்குடில் தோறும் எழுந்தருளிய பரனே, செந்தழல் புரை திருமேனியும் காட்டி திருப்பெருந்துறையுறை கோயிலும் காட்டி அந்தணன் ஆவதும் காட்டி வந்தாண்டாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. முந்திய முதல் நடு இறுதியுமானாய் மூவரும் அருகிலர் யாவர் மற்றறிவார், பந்தனை விரலியும் நீயும் நின்னடியார் பழங்குடில் தோறும் எழுந்தருளிய பரணே, செந்தழல் பூரை திரு மேனியும் காட்டி திருப்பெருந்துறையுறை கோவிலும் காட்டி அந்தணனாவதும் காட்டி வந்தாண்டாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. இந்த பாடலுக்கான விளக்கம். முன்னரே இருக்கும் துவக்கமும் இடைநிலையும் இறுதியும் ஆனவரே, உம்மை மும்மூர்த்திகளும் அறியவில்லை, பிறகு வேறு யார்தான் அறிய முடியும்? பூமியாகிய பந்தினை விரலில் அணிந்தவளும் உமை நீயும் உன் அடியார்களின் பலகாலமாக அன்பு செய்து வந்த பழமை வாய்ந்த மனத்து இல்லங்கள் தோறும் எழுந்து அருளு பரமனே, சிவந்த நெருப்பு போன்ற அழகிய மேனியும் காட்டி திருப்பெருந்துறையில் கோயிலும் காட்டி அந்தணனாக அமரும் கோலமும் காட்டி என்னை ஆண்டாய், விரும்பி உண்ணும் அமுதம் போன்றவனே பள்ளி எழுந்தருள்க. நம்ம இல்லங்கள் தோறும் நம்மளை வந்து காட்சி கொடுக்கக்கூடியவர். இன்னும் 2 நாள், அது கூட இல்லை, 29 நாள் தான். இதை தினந்தோறும் பாடி பணிங்க, பாடுங்க பாடுங்கன்னு சொல்லி சிற்றம்பலம்.